லுக் ஸ்டூடெண்ட்ஸ், போங்கன்னு சொன்னா அது உங்க மேல அதிக உரிமை எடுத்துக்கிட்ட மாதிரி. போகாதீங்கன்னு சொன்னா அதனால பூஜாவுக்கு ஏற்படுற கஷ்டம். ஆனா இதத்தான் நான் சொல்ல முடியும். படிப்பு ஒண்ணுதான் நல்லதையும் கெட்டதையும் பிரிச்சு பார்க்க வைக்கும். படிப்பு தான் உங்களோட தேவைகள்ல முன்னுரிமை கொடுக்கறது எதுக்குன்னு தீர்மானிக்கிற தகுதியை உங்க எல்லாருக்கும் கொடுக்குது. நீங்க இப்போ ஸ்கூல் எஜுகேஷனோட கடைசி கட்டத்துல நிக்கிறீங்க. இந்த நேரத்துல தான் நீங்க படிப்போட அவசியத்தை எந்த அளவுக்கு உணர்றீங்க அப்படின்னு தெரிய வரும். யோசிங்க, செய்யுங்க, உங்க மனசு சொல்றபடி.
நான் போறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். நீங்க?
டேய், உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஆஃப்டர் ஆல் யார் அவ உனக்கு? கோ எஜுகேஷன் ஸ்கூல்ல படிக்கும்போது ஏற்படுற ஒரு அட்ராக்ஷன், அதுக்காக நீ இவ்ளோ தூரம் ரிஸ்க் எடுக்க போறியா? உன்னோட எதிர்காலம் தான் பாதிக்க போகுது. அத கொஞ்சமாச்சு நீ நினைச்சு பாத்தியா? அதுவும் ஒரு பொண்ணுக்காக இதெல்லாம் தேவையா சத்யா?
Stop it! உனக்கு தெரியாது, சொல்றேன் தெரிஞ்சுக்க. வெறும் உடம்புக்காக அலையிற காம மாதிரி இல்லை எங்க relationship. It's more than that. I can't explain it. ஒரு காதலா இது ஆரம்பிக்கவே இல்லை. உண்மை, நான் ஃப்ரெண்ட்லியா தான் பழகினேன். ஆனா இப்பவும் எனக்கு தெரியாது அது காதலா கத்திரிக்காயான்னு.
What you mean Sathya?
உங்களுக்கெல்லாம் தெரியாது, பூஜா அப்பாவோட மரணம். நான் பத்தாவது பாஸ் ஆன பிறகு டென்த்தில் நல்ல ரேங்க் எடுத்ததுக்காக எங்கள் அப்பா எனக்கு பைக் வாங்கி தந்தார். ஒரு நாள் பூஜாவோட அப்பாவுக்கு நான் லிஃப்ட் கொடுத்தேன். அவர்கிட்ட என் திறமையை காட்டணும்னு நினச்சி ஓவர் ஸ்பீடில் வண்டியை ஓட்டினேன். வேண்டாம் வேண்டான்னு அவர் என்கிட்ட பல தடவை கெஞ்சினார். நான் காதில் வாங்கிக்கவே இல்லை. அவர் அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட் எனக்கு தெரியாது. பயத்தில் அவங்க அப்பா அவங்க அப்பா அதுக்கப்புறம் இது வரைக்கும் அவளை படிக்க வச்சதெல்லாம் நான் தான். இது அவளுக்கு தெரியாது. இப்போ அவளை தவிக்க விட சொல்றீங்களாடா? நியாயமாடா?
எனக்கு எப்படிடா தெரியும்? சாரிடா.
It's okay. நீங்க வரலனாலும் நான் போக தான் போறேன்.
நாங்களும் வரத்தாண்டா போறோம் உன் கூட.
தேங்க்ஸ்டா.
ஆனா எப்படி இந்த எக்ஸாம் சமயத்துல யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
என்ன மச்சி பண்ணலாம்?
நாம என் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம்டா. அங்கன்னா எங்கள் அம்மாவை தவிர யாரும் இல்லை.
That's a great idea.
ஏண்டா நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வேண்டாமா?
டேய், இன்னைக்கு ராத்திரி புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கம்பைன் ஸ்டடின்னு சொல்லி வீட்டிலேருந்து கிளம்புறோம். நேராக ஸ்கூலுக்கு போகிறோம். கிருஷ்ணா, நீ போய் பூஜாவை கூப்பிட்டு வர.
ஆ ம்
மச்சி, வாட்ச்மேனை சரி கட்டுறது உன்னோட வேலை. அந்த வாட்ச்மேன் தாண்டா லொல்லு.
ம்
அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டு கிருஷ்ணா உன் வீட்டுக்கு போகிறோம்.
இருந்தாலும் பயங்கரமான ரிஸ்க்டா.
என்னதான் நடந்தாலும் நாமெல்லாம் ஒத்துமையா இருந்தா ஒரு பிரச்சனையும் வராது.
டேய், ஒருவேளை பத்து லட்சத்தை நம்ம வின் பண்ண முடியலனா?
அடச்சி கருணாக்கு பயல, நாம தான் ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்க தாண்டா போகிறோம்.
டே ஜெயிச்சாயிடுச்சுடா.
பூஜா, நேரமாச்சு வா. இப்ப கிளம்பினா தான் கரெக்டாக ஸ்கூலுக்கு போக முடியும்.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, எல்லாம் பசங்க பாத்துப்பாங்க.
சரிம்மா.
போலாமா?
கிருஷ்ணா, தேங்க்ஸ்ப்பா. என் பேத்திக்காக நீங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய மனசு. நான் மறக்கவே மாட்டேன். உங்க அம்மாவை கேட்டேன்னு சொல்லுப்பா.
டீச்சர் ஆண்டி கவலையே படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கிருஷ்ணா, நீயும் ஃப்ரெண்ட்ஸும் இப்ப வாழ்க்கையோட அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. நல்லதும் கெட்டதும் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே நான் சொல்ல தேவையில்லை. உங்களை தேடி வரவங்கள நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
இந்தா, இந்த ஏடிஎம் கார்டை நீ வச்சுக்கோ. இதுல கொஞ்சம் பணம் இருக்குது, தேவைப்படும் போது நீ எடுத்துக்கோ.
Okay teacher aunty.
போயிட்டு வரமா?
பத்திரமா போயிட்டு வாங்க.
வா.
கோமட்டி தலையும் சொதப்பிட போறான்டா.
Watchman, watchman.
என்னது? நம்ம ஸ்டூடெண்ட்ஸு கேட்டு பூட்டி இருக்கு. நீங்க எப்படி வந்தீங்க?
என்ன தலைவா இது, நாங்க சென்ட்ரல் ஜெயிலே தாண்டி இருக்கோம். இது ஜுஜுபி.
அது சரி, இந்த நடு ராத்திரில இங்க எதுக்கு வந்தீங்க?
தலைவர், இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். நாங்களாம் அடிச்சு தூள் கிளப்பிட்டோம். ஆனா நீங்க பார்டர்ல இருக்கிற மிலிட்டரி மேன் மாதிரி ரொம்ப கடமை உணர்ச்சியோட இருக்கிறதால கூப்பிட முடியல. அதனாலதான் நாங்க ட்ரீட்டை கையோட கொண்டு வந்துட்டோம்.
டன்டடைங். ஆ ஆ ஆ
ஓகே, இது எனக்கு பழக்கம் இல்லையே.
இதெல்லாம் பழகிக்க வேணாமா வாத்தியாரே? மொத மொத நாம சைக்கிள் ஓட்டும் போது விழுந்து காலை உடைச்சுக்கிறது இல்லையா? அது போலதான் மொத மொத அடிக்கும் போது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அப்புறம் என்ன, தூள் தான்.
ஓகே.
எஸ்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதி. நீங்களும் எங்களோட ஐக்கியம் ஆயிட்டீங்கண்ணா.
இனிமே இவர் நம்ம செட்டு தான் இல்லையா தல?
பச்சையா சொன்னா அண்ணன் இன்னைக்கு தான் வயசுக்கே வந்திருக்காரு.
டேய், ரொம்ப குடிச்சு மண்டே கிண்டியே போட்டு போறான்டா.
கேட்டு பூட்டி இருக்கு.
ஆமா.
என் கையால பூட்டினா?
ஆமா, பூட்டினீங்க.
நீங்க எப்படி வந்தீங்க?
அதான் வந்துட்டோம்ல.
கேட்டு பூட்டி இருந்துச்சா?
ஆமா.
என் கையால பூட்டினா?
ஆமா, பூட்டினீங்க.
நீங்க எப்படி வந்தீங்க?
அதான் வந்தாச்சுல்ல.
குழப்பாதீங்கடா. டேய், என்னை டென்ஷன் போட்டாதீங்க. கேட்டு பூட்டி இருந்துச்சா?
ஆமா.
என் கையால பூட்டினா?
ஆமா.
நீங்க எப்படி வந்தீங்க?
அதான் வந்துட்டோமே தலைவா.
ஏய், என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, புரியுதா? நான் சொல்றதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும்.
ஆமா.
கேட்டு பூட்டிருச்சா?
பூட்டினீங்க.
என் கையால பூட்டினா?
ஆமா.
நீங்க எப்படி வந்தீங்க?
அதான் வந்துட்டோமடா வெண்ண.
கேட்டு பூட்டிருந்துச்சா?
ஆமா.
ஆமா.
என் கையால பூட்டினா?
ஆமா ஐயா, ஆமா.
நீங்க எப்படி வந்தீங்க?
இது வாழப்பட கேஸ் போட ஆயிடுச்சேடா. எஸ்கேப்.
ஐயா, இங்க யாரும் காணோம். ஐயா, அம்மா.
சீக்கிரமா வாங்க.
இது என்ன எக்ஸாம் ஹாலாடி சீக்கிரம் திரும்பி வர்றதுக்கு?
கொஞ்சம் திருவாய மூடுறியா? வா வா.
கிழிஞ்சது போ.
டேய், நம்மால் தான்டா.
வாடா. டேய் பாத்துடா.
சத்தம் போடாதீங்க.
டேய், இந்த மூதையை வேற முழிச்சுக்கிட்டு இருக்கேடா.
டூப்ளிகேட் சரக்கு வாங்காதீங்கடான்னு அப்பவே சொன்னேன்.
பேசாம வாங்கடா.
தரைய பார்த்து நடங்கடா.
ஏய் கேர்ஃபுல். டேய் பாத்து.
வா வா வா.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம்டா.
எங்க ராசா கிளம்பிட்ட? மக்டோல் அடிச்சாலும் மட்டைய மாட்டேன்றான். போங்கடா, போங்க போங்க.
ஏய்.